என்னது, ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையில் ஓராயிரம் நோயை குணப்படுத்த முடியும்னா நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு முருங்கைக்கீரை சூப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த சூப்பு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி எக்கச்சக்கமாக அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க இந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப்பை எப்படி அல்டிமேட்டான டேஸ்ட்டில் செய்யலாம், ஸோ இதில் என்னென்னலாம் ஹெல்த் பெனிஃபிட் இருக்குன்றதை பார்த்துலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். நம்ம ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை மட்டும் சாப்பிட்டா போதுங்க. இதில் வந்து எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டு கூட உருவிக்கலாம். நான் உருவிட்டு தான் வாஷ் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட சர்க்கரையோட அளவை வந்து சீராக்குதுன்னு சொல்கிறாங்க. செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ரத்த சோகையை பார்த்தீங்கன்னா எதிர்த்து போராடுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னங்க, எலும்புகளை வலுப்படுத்துகிற சக்தியும் இதில் இருக்குது. ஏன்னா இல்லை கால்சியம் பாஸ்பரஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இதயம் தொடர்பான பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதயத்தை ஆரோக்கியத்துக்கு அதிகரிக்குதுங்க. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆயிரக்கணக்கான நோய்களை குணப்படுத்தும், உடல் எடையை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இந்த வெட்டு காயங்கள்லாம் படுது பாருங்க, அந்த காயங்களை கூட குணப்படுத்துகிற சக்தி இதுக்கு உண்டுங்க. இப்படிப்பட்ட முருங்கைக்கீரை இனிமேல் நீங்கள் மிஸ் பண்ணலாமா? முருங்கைக்கீரையை மென்னும் சாப்பிட்லாம், அதே டைமில் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். அதுபோல் சாராவும் குடிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே டேஸ்டியான சூப்பு தான் செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை பறிச்சாச்சுங்க. இதை ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதில் ஒரு பத்து பூண்டு பல்லை வந்து இந்த மாதிரி உரக்கல்ல தட்டி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பத்து சின்ன வெங்காயத்தையும் உரக்கல்ல தட்டி சேருங்க. சூப்பு வைக்கும் போது வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து இடித்து சேர்க்கும் போது தாங்க ரொம்பவே மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை சூப்பை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இந்த முருங்கைக்கீரையில் நான் எடுத்ததே ஒரு கைப்பிடி, அதில் அரை கைப்பிடி வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம், லைட்டாக தண்ணி ஊற்றி. ஸோ அரை கைப்பிடி முருங்கைக்கீரை அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது அதோட சத்துக்கள் வந்து டேரெக்டாக அப்படியே வந்து சூப்பில் வருங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி உரக்கல்ல தட்டி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு இதை அப்படியே போட்டு வதக்கிடுங்க. வேறு எதுவுமே போட வேணாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம புளிப்பு சுவைக்காக தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மிளகாயை நீங்கள் கீரி கூட இதோட ஆட் பண்ணிக்கலாங்க காரத்துக்காக. நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்களா இதில் வந்து மிளகு ஜீரக பொடி தான் அதிகமாக போட போகிறோம். அதுதான் வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் அதிகம். இப்போ இந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வதக்கிடலாங்க. அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கிட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த முருங்கைக்கீரையோட விழுதையும் இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் கூட பச்சை வாசனையே போயிடணுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இல்லாமல் சூப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் செம்பில் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு கரைசலை சேர்த்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை சூப்பு கொதி வந்துருச்சுங்க. இது மலச்சிக்கலை போக்குது, அது மட்டும் உடல் வலிகளை குறைக்குது, உடல் சூட்டை குறைக்குது, ஆஸ்மா கூட வராமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆண்மை சக்தியும் அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. சளி சுவாச பிரச்சனைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க, தினமுமே எடுத்துக்கலாம். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இர்ரெகுலர் பீரியட் உள்ளவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அப்புறம் என்னங்க, இனிமேல் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை கூட மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ஸோ ஓடி ஓடி பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான சூப்பை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ இப்போ மழை காலம் குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா சளி ப்ராப்ளம் உள்ளவங்களா இருக்கட்டும், ஜுரம் உள்ளவங்களா இருக்கட்டும், இந்த முருங்கைக்கீரை சூப்பை வந்து ஈவினிங்கில் தாராளமாக சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் சுடு சாதத்து கூட இந்த சூப்பை வந்து ஊற்றி அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக எது வேணாலும் வச்சு சாப்பிடலாங்க. அம்புட்டு ருசின்னு தான் சொல்லணும். ஸோ இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க. முருங்கைக்கீரையை வாங்கி என்னடா பண்ணுறது, எப்பவும் ஒரே மாதிரி பொரியல் கூட்டு செய்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த சூப்பரான பயனுள்ள யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.